வவ்வால். வவ்வால்? Yes, Batman.
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி என்னங்கிற விவரம் ஏதாவது தெரியுமா?
எது?
போங்க நீங்க, அந்த விவரம் எல்லாம் எனக்கு சிறுசுல இருந்து ரொம்ப நல்லா தெரியும்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
சொல்லு சொல்லு, என்ன?
அது வந்து காலையில உங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்.
சரி.
அப்புறம் குளிக்க தண்ணி காய வச்சு கொடுக்கணும்.
சரி.
அப்புறம் சாப்பிட புட்டு சுட்டு கொடுக்கணும்.
சரி.
அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து
மறுபடியும் சோறாக்கி போடுவேன், சாயங்காலத்துக்கு டிஃபன் வச்சு கொடுப்பேன், ராத்திரிக்கே சோறாக்கி போடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு சொல்லுமா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து மறுநாள் மறுபடியும் உங்களுக்கு காப்பி வச்சு கொடுக்கணும்.
ஐயோ, ராத்திரியில ஒரு கேப் இருக்கே, பெரிய கேப், அதை விட்டுட்டியே, அதான ரொம்ப முக்கியம். அதுல என்ன பண்ண போறேன்னு சொல்லுமா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சோறாக்கி போட்டதுக்கு அப்புறம் வந்து ராத்திரில உங்களை கை காலமுக்கு தூங்க வச்சிடுவேன்.
அதுக்கப்புறம்
இங்க நிக்கிறான கருவாய, இவன் 10 பேரை பந்தாடி இருக்கான்.
கேட்டுக்க.
2 பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான்.
ஓ, அப்படியா விஷயம்.
பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கிடைச்சிருக்காரு.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய், நீ சுமாரா இந்த பாடா, நீ பண்ண சேதாரத்துக்கெல்லாம் 15,000 அபராதம் கட்டிட்டு போ.
15,000? அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே 15 பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். 15,000 ஆச்சியே பாரு.
அபராதத்தை சங்கத்துல இருந்து எடுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
துப்பு கட்டவன, எங்க வீட்டு கல்யாணத்துல 10 நாள் வேலை செஞ்சுட்டு கடனை கழிச்சிட்டு ஓடிப்போ, இது என் உத்தரவு.
உங்க பேரு?
லட்சுமி.
சொல்லுமா.
நான் ஒருத்தர் 2 வருஷமா பேசினேன் மேடம்.
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
அவர் பேர் என்னது?
திலீப் குமார்.
திலீப் குமார். சரி, அவர் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்ட்.
வெக்கமே இல்லையா?
கிடையவே கிடையாது.
பேசிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
சொல்லுங்க.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
அவர்கிட்ட லவ் பண்ண.
உனக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு, நீ ஒரு கல்வனின் காதலி.
ப்ளீஸ்.
ஏன் பயமா இருக்கா?
இது பயம் இல்ல, பிச்சை. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ். எனக்கு பிடிக்கல.
என்ன பிடிக்கல?
பிடிக்கல, அவ்வளவுதான்.
நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா?
இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல.
பிடிக்கல. நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊற மாதிரி இருக்கு.
அதை திறந்து பார்க்க போறது இல்லையா?
இல்ல.
என்னடா இது? என்ன அசிங்கடா இது?
நான் கட்டாயப்படுத்தினா?
உங்க கட்டாயத்துக்கு நான் கட்டுப்படணுங்கிற அவசியம் இல்ல.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு.
நான் உன்னை தொட்டு தாலி கட்டினவன்.
என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு கயிறு, மஞ்சள் சாயம் பூசின ஒரு வெறும் கயிறு, அவ்வளவுதான்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
ஆனா ஊர் உலகம் அதை அப்படி நினைக்கலையே.
அவங்களுக்கு வேணா நான் உங்க மனைவியா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் உங்க மனைவி இல்ல.
ஏன்?
ஏன்னா என் இதயத்துல உங்களை கணவரா ஏத்துக்க முடியல.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏன்னா என் இதயம் என்கிட்ட இல்ல. என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்ல.
பார்த்தது போதும், லைக் போட்டு போங்க.